Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம துவரம் பருப்பு மசாலா கிறிஸ்பி dosai தாங்க பார்க்க போகிறோம். செய்கிறதும் ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கட்டாயமாக ஒரு லைக் போட்டுருங்க. நான் நிறைய குக்கிங் வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போது இந்த dosaiக்கு தேவையான அரிசி எடுத்துக்கலாம். நான் 2 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். 2 கிளாஸ் அரிசி எடுத்தால் 1/4 கிளாஸ் துவரம் பருப்பு எடுக்கணும். நம்ம எதில் மெஷர் பண்ணுறோமோ அதில் 2 கிளாஸ் அரிசிக்கு 1/4 கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போது அரிசியோட இந்த துவரம் பருப்பை சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். ஒரு 3 மணி நேரம் ஊற வைக்கணும். நான் 3 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம அரைக்கணும். மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இதோட என்ன சேர்த்து அரைக்கணும்னா சோம்பு. நான் வந்து 2 கிளாஸ் அரிசி எடுத்தனால 2 ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கலாம். அடுத்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா. நான் 1 கிளாஸ்க்கு 3 மிளகான்னு 6 மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் கூட குறைச்சல் சேர்த்துக்கலாம். காரமாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து மஞ்சத்தூள் போட்டுக்கணும். இப்போது பட்டை கிராம்பு எடுக்கணும். பட்டை கிராம்பு வந்து நான் 4 கிராம்பும் 4 பீஸ் பட்டை எடுத்திருக்கேன். பட் இது ரொம்ப சப்பையாக மெலிசாக இருக்கனால நான் 4 துண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் 2 கூட எடுத்துக்கலாம். பட்டை வந்து வாசனை பிடிக்காதவங்க கம்மியாக போட்டுக்கோங்க. பட் இது வந்து கரெக்டாக தான் இருக்கும், ரொம்ப கூட இருக்காது. ஸோ பட்டை கிராம்பு எடுத்துக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கணும். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். ரொம்ப மைய அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். நெரு நெருன்னு இருக்கும்ல, அந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா அரிசியும் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதோட நம்ம பொடியாக அரிஞ்ச வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை நல்லா பெசரி விட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நிறைய போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இஷ்டம்தான், கூட குறைச்சல் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் நல்லா தண்ணி ஊற்றி தண்ணியாக கரைக்கணும். ஸோ அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக கரைச்சிக்கணும். அதாவது dosai மாவுக்கும் அடுத்த ஸ்டேஜில் தண்ணியாக இருக்கணும். நம்ம ரவா dosai ஊற்றுவோம்ல, ஸோ அந்த மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கணும். மாவை புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. அரைச்சி ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் மூடி வச்சுட்டு அடுத்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அரைச்ச உடனேயும் செய்யலாம், இல்லை ஒரு அரை மணி நேரம் கழிச்சும் செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தோசைக்கல்லை நல்லா காய வச்சுக்கணும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பை சிம் பண்ணிட்டு இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாவை வந்து தூக்கி ஊற்றணும். நீங்கள் அடுப்பு காயாமல் ஊற்றுனீங்கன்னா எல்லா மாவும் நடுவில் வந்து நின்றுக்கும், ஓரங்களில் ஒட்டாது. அதனால தோசைக்கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஊற்றணும். பட் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா கிறிஸ்பாக கிடைக்கும். அடுத்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நான் தாராளமாகவே ஊற்றுறேன். பெரியவங்கன்னா கம்மியாக ஊற்றிக்கோங்க, சின்ன குழந்தைங்கன்னா நெய் கூட ஊற்றி கொடுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த துவரம் பருப்பு மசாலா கிறிஸ்பி dosai எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லை சட்னி வச்சு தேங்காய் சட்னி அரைச்சும் நம்ம சாப்பிட்லாம். மேக்ஸிமம் இது அப்படியே வெறுமனவே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய மசாலா துவரம் பருப்பு கிறிஸ்பி dosai. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.